அந்த பழைய வீட்டோட ஓனர் தம்பியை பாக்குறதுக்காக அவர் சொன்ன அட்ரஸ்க்கு கென்ட் போறாரு. ரெண்டு பேரும் நார்மலா தான் பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஓனரோட தம்பி நம்ம கென்ட்டுக்கு டீ போட்டு கொடுக்குறாரு. கென்ட் அதை குடிச்சிடுறாரு. சரி, நான் இப்ப வந்ததே இந்த கிளவுன் காஸ்டியூம் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான், என்னால இதை கலட்ட முடியல, இதை பத்தி சொல்லுங்கன்னு கென்ட் கேட்கும்போது இப்போ அந்த ஓனரோட தம்பி ஒரு பழைய புக்ல இருக்கிற கதையை சொல்றாரு. 300 காலத்துல ஒரு கொடூரமான சாத்தான் மலைங்களுக்குள்ள வாழ்ந்துட்டு இருந்துச்சான். இதோட தோல் ஒயிட் கலர்லயும் மூக்கு ரெட் கலர்லயும் இருக்குமா. இந்த சாத்தான் கிராமங்கள் இருக்கிற குட்டி குழந்தைங்களை இது குகைக்கு கொண்டு போய் தூக்கிட்டு வந்து சாப்பிட்டுருமா. மாசத்துக்கு ஒரு குழந்தைன்னு இது கணக்கு வச்சு சாப்பிட்டு வந்திருக்கு. காலப்போக்குல இது எல்லாரும் மறந்துட்டாங்க. கிளவுன்ற பேரே இப்படித்தான் உருவாச்சுன்னு ஓனரோட தம்பி சொல்றாரு. இதை கேட்கும்போது கென்ட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமா மயக்க வருது. அப்படியே மயங்கி விழுந்துடுறாரு. நம்ம கென்ட் குடிச்ச டீல மயக்க மருந்து கலந்து கொடுத்திருக்காரு இந்த ஓனரோட தம்பி. மயக்கத்திலிருந்து கென்ட் கண் முழிச்சு பார்த்தா இவரை பெட்ல கட்டி போட்டிருக்காரு இந்த ஓனர் தம்பி. கென்ட்டுக்கு ஒண்ணுமே புரியல என்ன நடக்குதுன்னு.